ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, முருகனோட வழிபாடு நீங்கள் நிறைய பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயங்கள் கேட்டு நான் நடக்கலை அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டுட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த இன்ஃபர்மேஷனை அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா சித்தர்கள் வந்து சில சூட்சமமான முறைகளை வந்து சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்னா, நீங்கள் நிறைய நாள் விரதம் இருந்திருப்பீங்கல்ல, அதில் இத்தனை நாள் விரதம் இருங்க, அதை வந்து இந்த கவுண்ட் பேசிக்ஸில் இருங்க, இந்த மாதிரி முறைகளை இந்த மந்திரம் சொல்லி இருங்க அப்படிங்கிற மாதிரி சில சூட்சம விதிமுறைகளை கொடுத்துருக்காங்க. கரெக்டாக அந்த ஃபார்மேட் படி நம்ம இருந்தோம்னா நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுத்து கன்ஃபார்மாக அதை நடத்தி காமிச்சிருதுங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லாம் சொல்ல முடியாது, ஆயிரம் மடங்கு வெற்றியை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரி தான் இது சொல்லியிருக்காங்க. மெயினாக இதை நம்ம செய்யறதுக்கே முருகனோட அருள் இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சூட்சமமான விதிமுறையை சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி அதை பற்றி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க, கன்ஃபார்மாக நடக்கும். நீங்கள் எதை நினச்சி கேட்குறீங்களோ அது நடந்துருச்சு அப்படின்ற சந்தோஷத்தோடய அதை நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். ஏன்னா அது நடந்துரும், அது கன்ஃபார்மாக அப்படி ஒரு பவர் கொடுக்கக்கூடியது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. நாளைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குது. நாளையோட உங்களுக்கு பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. ஒன்பதாம் தேதி அன்றைக்கு பஞ்சமி வருது. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜர்லாம் நல்லாவே தெரியும். சப்போஸ் இந்த வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, நாங்கள் இந்த வீடியோவுக்கு புதுசு, சேனலுக்கு புதுசு, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, பட் நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டாலே போதும். நீங்கள் இப்படி அனுப்பும்போது இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பேர் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு அவசியம் அனுப்புங்க. கோத்திரம் தெரிஞ்சதுன்னா கோத்திரமும் போட்டு அனுப்புங்க. இன்றைக்கி நாளைக்கு ரெண்டு நாளும் ரெகுலராக கொடுக்குறவங்க, புதுசாக கொடுக்குறவங்க எல்லாருமே பெயர்கள் கொடுக்கணுன்றக்கா வேண்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. சில நேரம் சில பேருக்கு சர்வர் பிஸியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க, ஆல்டர்னேட்டிவ் நம்பர் நான் உங்களுக்கு தரேன். சரிங்களா? இன்றைக்கி சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு நம்ம விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
சிஸ்டர் ரொம்ப நன்றிங்க. எங்கள் அக்கா பையன் வந்து கார்த்திக் வந்து இப்போ வந்து இது என்னது என்ஜிஓ பண்ணி ஸ்டெண்ட் வச்சு நல்லா இருக்கான். வாராகி அன்னைக்கு நன்றி. வாராகி வாராகி என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. சி சித்தரையாவுக்கு நன்றி. நீங்கள் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு இதுலேயே என் எனக்கு வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்ததுக்கு நன்றிங்க. அதே மாதிரியே என் பொண்ணுக்கும் சீக்கிரமாக கல்யாணம் கொடுங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டா நிம்மதியாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் ப்ரேயர் பண்ணி என்னை வந்து எனக்கு நிம்மதி கொடுக்குற மாதிரி பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை இருக்கு. ரொம்ப நன்றி. கூட இருக்கும் நன்றி. எனக்கு.
ஓகே.
நன்றிம்மா. அந்த அம்மானால வந்து பேசக்கூட முடியலைங்க. நீங்கள் அவங்க பேசுனது வாய்ஸ் கொஞ்சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். I think அவங்க வந்து சந்தோஷத்தில் வந்து அழுதுகிட்டே அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களால பேசக்கூட முடியல. அவங்க பையனுக்கு வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்க என்னென்னா ஆப்ரேஷன் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. கடைசி ஸ்டண்ட்டு வைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரணும், ஆப்ரேஷன் வேண்டான்னு சொல்லி சொல்லணும்னு தான் வேண்டிட்டு அவங்க நவமூலிகைக்கு கொடுத்தாங்க. ஒரே தடவையில் ஒரு ரிசல்ட்டு கிடைக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அது நடந்துருச்சு. ஒரே தடவையில் நடந்துருச்சு. ஸ்டண்ட்டு வச்சுருக்காங்க. இன்னொரு பத்து வருஷத்துக்கு ஆப்ரேஷனுங்கிறது தேவைப்படாது அப்படிங்கிற மாதிரி டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க. அதுதான் அந்த சிஸ்டர் வந்து அவங்க சொன்னது. ரொம்ப சந்தோஷம். அவங்க பொண்ணுக்கும் நல்லபடியாக கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அவங்களால பேச முடியல, அதான் அவ்வளோ ஒரு அழுகையோடு அவங்க அதை சொல்லியிருந்தாங்க. வராகி அன்னையோட ஆசீர்வாதத்தினால எல்லாத்துக்கும் நல்லது நடக்கணும். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள். வராகமூர்த்தி சித்தரையாக்கும் நன்றிகளை சொல்லுங்கம்மா. அது போதும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற அந்த தகவல் அப்படிங்கிறது என்னென்னா, இது கரெக்டாக ப்ரொசீஜராக நான் எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வழக்கமாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, முருகனுக்கு ஒரு விரதம் இருக்கிறான்னா சஷ்டியில் இருப்போம், கிருத்திகையில் இருப்போம். அவருக்குரிய அந்த நட்சத்திரங்கள் வர அன்னைக்கு, அவருக்குரிய அந்த சிறப்பான நாட்கள் வர அன்னைக்கு நம்ம கரெக்டாக அந்த விரதமெல்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம இருப்போம். ஆனால் சித்தர்கள் வந்து சில சூட்சமமான முறைகளை வந்து சொல்லியிருக்காங்க. சிலர் வந்துட்டு ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் இருப்பாங்க, சிலர் வந்துட்டு இருபத்தி ஒரு நாள் இருப்பாங்க, சிலர் வந்துட்டு ஏழு நாள் பதினோரு நாள் இப்படி இருப்பாங்க. இப்படி நம்ம இருக்கிறதுலே வந்துட்டு பலன் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒன்று ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு விசேஷம் என்னென்னா, இருபத்தி ஒரு நாட்கள் அப்படிங்கிறது ஒரு மேஜிக் போல் நமக்கு வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் வந்துட்டு அந்த இருபத்தி ஒரு நாள் அப்படிங்கிறது மேஜிக் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா, இதில் நவகிரகங்கள் ரீதியாக, அதாவது ஜோதிட ரீதியாகவும் நவகிரகங்கள் ரீதியாகவும் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு கனெக்ட் இருக்குங்க. அதில் இரண்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சந்திரனுக்குரியது, ஒன்று அப்படிங்கிறது சூரியனுக்குரியது. இது ரெண்டையுமே நீங்கள் சேர்த்தீங்கன்னா மூணு அப்படிங்கிற நம்பர் கிடைக்குது இல்லையா? இந்த மூணு அப்படிங்கிறது குரு பகவானுக்குரியது. உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம முருகனோட அந்த tiruchendhur அந்த ஸ்தலம் இருக்கிறது குருஸ்தலம்னு சொல்லுவாங்க. ஸோ குரு பகவானுடைய ஆசீர்வாதமும் முருகனுடைய ஆசீர்வாதமும் சேர்ந்து நமக்கு கிடைக்கும் போது மிகப்பெரிய ஒரு யோகம் உண்டாகும் அப்படின்னு ஜோதிட ரீதியாகவும் சாஸ்திரங்கள் ரீதியாகவும் சித்தர்கள் மூலமாகவும் நிறைய விஷயங்கள் இது வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த மெத்தடு ஓரியன்டாக, அந்த நம்பர், அந்த எண்ணிக்கை ஓரியன்டாக நம்ம சில விஷயங்கள் செய்யும் போது, இருபத்தி ஓரு எண்ணிக்கையில் நம்ம செய்யும் போது கண்டிப்பாக அது யோகமாக மாறும் அப்படிங்கிற ஒரு விசேஷம் இருக்குங்க. ஏன்னா மெயினான எல்லா விஷயத்துக்கும் குரு தான் காரணமே. ஏன்னா பழமொழி சொல்லியிருக்காங்க, குருவருள் இருந்தால் தான் திருவருளே கிடைக்கும்னு சொல்லிட்டு. அதனால குரு பகவானுக்குரிய அந்த இருபத்தி ஓரு எண்ணிக்கை, அப்போ முருகனோட அருளும் நமக்கு கிடைக்கும், மூன்று கிரகங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இந்த மூணு கிரகங்கள் தான் ரொம்ப முக்கியமானது, எல்லாமே நமக்கு சேர்ந்து கிடைக்கும். அப்படிங்கிறதுனால இருபத்தி ஓரு எண்ணிக்கையில் விரதம் இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. இந்த இருபத்தி ஓரு எண்ணிக்கையில் விரதம் அப்படிங்கிறது என்னென்னா, இருபத்தி ஓரு நாட்களுக்கு காலையில் ஒரு நேரம் மட்டும் நீங்கள் இருக்கலாம், அல்லது ராத்திரி ஒரு நேரம் மட்டும் நீங்கள் சாப்பிடாம இருக்கலாம். காலை அல்லது ராத்திரி ரெண்டில் ஏதாவது ஒரு நேரம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு நேரத்தில் இப்போ உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறோம் இல்லையா, இந்த மந்திரத்தை வந்துட்டு சொல்லணும் இருபத்தி ஒரு முறை. இதை எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஒரு வார்த்தைகளாகவே படித்து காமிக்கிறேங்க. ஓம் நமோ பகவதே சரவண பவாய சக்தி சண்முகாய ருத்ரகுமாராய கௌரி சுதாய சகலபூதகண சேவிதாய அசுரகுல நாசனாய ஆகர்ஷய ஆகர்ஷய பந்தய பந்தய மாம் ரக்ஷ ரக்ஷ ஓம் சகலஜ்வர நிவாரணாய சகல கஷ்ட நிவாரணாய ஓம் சரவண பவாய ஓம் சௌம் ஸ்ரீம் அனுகிரகம் குரு குரு. சரிங்களா? ஸோ இந்த மந்திரத்தையும் இருபத்தி ஒரு முறை சொல்லணும். நான் சொன்ன மாதிரி இந்த விரதம் அப்படிங்கிறது ஒரு நேரம் சாப்பிடாம உங்களால் இருக்க முடியும், உங்கள் ஹெல்த் கண்டிஷன் தாங்கும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த விரதம் இருக்கலாம். இந்த ஒரு நேரம் அந்த காலையில் இல்லை ராத்திரி ஒரு நேரம் நம்ம இருக்கிற விரதத்துக்கு என்ன மாதிரி உணவு எடுக்கலான்னா எதுவுமே எடுக்கக்கூடாது. ஒரே ஒரு மிளகு மட்டும்தான் எடுக்கணும். உங்களுக்கு தெரியும் மிளகு விரதம் அப்படிங்கிறது எவ்வளோ பவர்ஃபுல் அப்படிங்கிறது. நார்மலாக சஷ்டி காலத்தில் இந்த தைப்பூசம் விரதம் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு மட்டும் இந்த மாதிரி கணக்கு வச்சு இருப்பாங்க. அது வந்து நீங்கள் எந்த விஷயத்துக்கு நீங்கள் கேட்டிருந்தாலும் அதை அப்படியே நடத்தி காமிச்சிருமா, அவ்வளோ பவர் இருக்குது. அதனால் அந்த ஒரு நேரம் இருக்கிறவங்களுக்கு உணவு அப்படிங்கிறது ஒரே ஒரு மிளகு மட்டும்தான். அதை நீங்கள் மென்று சாப்பிடணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இது உங்களால் இருக்க முடியும்னா நீங்கள் இருக்கலாம். இல்லை உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருக்குது, என்னால் அப்படிலாம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் நார்மலாக பழம் பால் ஏதாவது சாப்பிட்டு கூட நீங்கள் இருக்கலாம். பட் மிளகு வச்சு செய்கிறதுங்கிறது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். ஏன்னா இந்த மிளகும் வந்துட்டு தாந்திரிக ரீதியாக நிறைய விஷயத்துக்கு பயன்படும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னொரு விசேஷம் என்னென்னா, முருகனுக்கு நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா பச்சையிலேயே எல்லாம் பண்ணுங்க. ஏன்னா பச்சை அப்படிங்கிறது குரு பகவானுக்குரியது, பச்சைங்கிறது முருகனுக்குரியது. நீங்கள் என்ன பண்ணணும்னா முருகனுடைய வேலோ அல்லது முருகனோட விக்கிரகமோ அல்லது murugan படமோ ஏதாவது இருந்துச்சுன்னா ஒரு பச்சை துணி விரித்து அது மேலே அதை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணணும். அதாவது முருகனுடைய படம் விக்கிரகம் இருக்கோ அதை பச்சை துணி மேலே வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுறது சிறப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு நேரம் விரதம் இருந்து இந்த மந்திரத்தை சொல்கிறவங்க இந்த முறைப்படி செய்கிறது இன்னும் சிறப்புங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பச்சை நிறத்தில் முருகனை அங்கே வச்சுட்டு பச்சை துணி மேலே வச்சுக்கோங்க, சரிங்களா? பச்சை ட்ரெஸ் இருந்துச்சுன்னா முருகனுக்கு பச்சை ட்ரெஸ் போட்டு விடுங்க. பச்சை நிற குங்குமம் கடையில் நீங்கள் கேட்டிங்கனாலே உங்களுக்கு பூஜை சாமான் கடையில் இந்த க்ரீன் கலர் குங்குமம் வந்து கிடைக்கும். அந்த பச்சை நிற குங்குமத்தை வச்சு அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? இருபத்தோரு முறை சொல்கிறீங்க இல்லையா, அந்த மந்திரத்தை இருபத்தோரு நாட்களுக்கு காலை அல்லது ராத்திரி ஏதாவது ஒரு நேரம் பச்சை நிற குங்குமத்தை வச்சு நீங்கள் அதை அர்ச்சனை பண்ணுற மாதிரி அந்த மந்திரத்தை சொல்லணும். பச்சை நிற துணி விரித்து சுவாமியை வைக்கணும். பச்சை நிற துணி உடுத்தி நீங்கள் சொல்கிறனாலும் சொல்லலாம், நீங்களே பச்சை நிற ட்ரெஸ் போட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கு ஒரு நேரம் மிளகு மட்டும்தான், ஒரே ஒரு மிளகு மட்டும்தான் எடுத்துக்கணும். இன்னொரு விசேஷம் என்னென்னா, இந்த டைம் நீங்கள் இந்த இருபத்தி ஒரு நாட்களும் நீங்கள் விரதம் இருக்கும் போது இருபத்தி ஒரு நாட்களும் குரு பகவானுக்குரிய பச்சை பயிறு, இதுவும் பச்சை நிறம். ஸோ அந்த பச்சை நிற பொருட்களை பிரசாதமாக நீங்கள் வைக்கலாம். பச்சை நிற பொருட்களை தானமாக கொடுக்கலாம். ஸோ பச்சை பயிரை பிரசாதமாக வச்சு சுவாமிக்கு செஞ்சுட்டு நீங்கள் வீட்டில் இருக்கவங்க சாப்பிடலாம், வெளியில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். பச்சை பயிரை வாங்கி தானம் கொடுக்கலாம். இருபத்தி ஒரு நாட்களுக்கும் உங்களால் ஒரு கால் கிலோ கால் கிலோ வாங்கி யாராவது ஒருத்தருக்கு கொடுக்க முடியும்னா டெய்லியும் நீங்கள் கொடுக்கலாங்க. இப்படி நீங்கள் இருபத்தோரு நாட்கள் நீங்கள் செஞ்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த இருபத்தி ஒரு நாட்கள் அதிகம்தான். இரண்டு ஒன்று ரெண்டும் சேர்ந்தா மூன்று நாட்கள். அந்த மூன்றே நாட்களில் கூட உங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விசேஷம் இருக்க போய் இந்த முறையை இப்படி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் கொடுத்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு சீக்ரெட் மெத்தடுங்க. அதனால் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஏன்னா நிறைய பேர் நினச்சிருப்பீங்க, கரெக்டாக ஏதாவது ஒரு மெத்தட் கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக நடந்துரும்னா என்ன மாதிரின்னு சொல்லி நினச்சிருப்பீங்களே, இதை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த இருபத்தோரு நாட்கள் நீங்கள் விரதம் மாதிரி மேற்கொள்ள போகிறீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸாக இருக்கக்கூடாது. அதெல்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக வெற்றி கிடைக்குங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.